அரசியல்வாதிகள் எல்லாருமே கெட்டவங்க தான், அரசியலுக்கு வர்றதே பணம் சம்பாதிக்கத்தான்னு ஒரு எழுதப்படாத விதி நம்ம நாட்டில் இருக்கும்போது ஒரு ஊரோட எம்எல்ஏவே ஓலை குடிசை வீட்டில் இருக்காருன்னா நம்ப முடியுதா? ஒரு எம்எல்ஏவோட மனைவி நூறு நாள் வேலைக்கு போறாங்கன்னு சொன்னா அதை நம்புவீங்களா? கையில வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் கூட இல்லாத ஒருத்தர் இருபது கோடிக்கு மேல சொத்து வச்சிருக்கிற ஒருத்தரை எலெக்ஷன்ல ஜெயிச்சிருக்காருன்னு சொன்னா அதை நாம நம்ப முடியுமா? ஆம், வாழும் காமராஜர்னு சொல்லப்படுற திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் திரு க மாரிமுத்து ஐயாவை பத்தி தான் இந்த காணொலியில நாம பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். திருவாரூர் மாவட்டம் கோட்டூர் ஒன்றியத்தில் இருக்கிற காடுவாக்குடி அப்படிங்கிற சிறிய கிராமத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்தவர் தான் நம்ம மாரிமுத்து ஐயா. இவரோட முழு குடும்பமே விவசாய குடும்பம்தான். இவரோட அப்பா திரு கண்ணு, அம்மா தங்கம்மாள் ஆகிய ரெண்டு பேருமே விவசாய கூலிகள் தான். நல்லா தெரிஞ்சுக்கங்க, இவங்க விவசாய கூலிகள். இவங்களுக்குன்னு சொந்தமா எந்த நிலமும் கிடையாது. அதனால தினமும் விவசாய கூலி வேலை தான் செஞ்சு பிழைக்கிறாங்க. என்னத்தான் விவசாய குடும்பத்துல பிறந்திருந்தாலும் எல்லாருக்கும் இருக்கிற ஆசை மாதிரி தன்னோட மகன் நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போகணுங்கிற ஆசை மாரிமுத்து ஐயாவின் அப்பாவுக்கு இருந்துச்சு. அவர் ஆசைப்பட்டது மாதிரியே நம்ம மாரிமுத்து ஐயாவை நல்லா படிக்கவும் வச்சாங்க. மாரிமுத்து ஐயா பன்னிரெண்டாம் வகுப்பை முடிச்சுட்டு அதன் பிறகு கல்லூரி படிப்பான பிகாம் பட்ட படிப்பையும் சிறப்பாக படிச்சு முடிச்சாங்க. அவங்க தெருவிலேயே பிகாம் வரைக்கும் படிச்சு முடிச்ச முதல் பட்டதாரி நம்ம மாரிமுத்து ஐயா தானா. கல்லூரியில படிக்கும் போதே மாணவர் பெருமன்றம் என்ற அமைப்பை சிறப்பாக வழிநடத்திய அனுபவமும் நம்ம மாரிமுத்து ஐயாவுக்கு கிடைச்சிருக்கு. அந்த அனுபவத்தோட கல்லூரியை விட்டுட்டு வெளியே வந்த ஐயா இளைஞர் பெருமன்றம் என்ற ஒரு அமைப்பை தன்னோட சொந்த ஊர்ல அமைச்சு அந்த அமைப்பு மூலமா அந்த ஊருக்கே ஏராளமான உதவிகளையும் நன்மைகளையும் செஞ்சிருக்காங்க. காடுவாக்குடி கிராமத்துல இளைஞர் பெருமன்றம் நடத்தி வந்ததை பார்த்து கோட்டூர் ஒன்றியத்துக்கு இளைஞர் பெருமன்ற செயலாளர் ஆகும் வாய்ப்பு ஐயாவுக்கு தானாவே வந்திருக்கு. அதன் பிறகு தன்னோட இருபத்தி ஓராவது வயசுல தன்னை முழுமையா கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க. மக்களுக்கு சேவை செய்வதே எனது ஒரே குறிக்கோள், தாழ்த்தப்பட்ட மக்களின் விருப்பங்களை பிரதிபலிப்பதே எனது அரசியல் என்ற கொள்கையோடு தன்னோட அரசியல் வாழ்வை அற்புதமா ஆரம்பிச்சாங்க நம்ம ஐயா. கம்யூனிஸ்ட் கட்சியில கோட்டூர் ஒன்றியத்தின் துணை செயலாளர், அப்புறம் கோட்டூர் ஒன்றியத்தின் செயலாளர்னு படிப்படியா தன்னை மெருகேற்றி கொண்டார். அரசியல்ல மட்டும் இல்லாம பலவிதமான விவசாய தொழிலாளர் சங்கங்களின் பிரதிநிதியாகவும் இருந்து வந்தார். கோட்டூர் பகுதி முழுசுமே விவசாயிகள் நிறைந்த பகுதி அப்படிங்கிறதால அந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகள் நலனுக்காக ஏகப்பட்ட போராட்டங்களை நடத்தி அதுல வெற்றியும் கண்டுள்ளார். அதோட அந்த வெற்றிகளின் மூலம் மக்கள் மனசுல ஆழமா இடம் பிடிக்கவும் ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் சுமார் இருபத்தி ஆறு ஆண்டுகள் ஏழை எளிய அடித்தட்டு மக்களுக்காகவே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்தார். இது எல்லாத்தையும் உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டு வந்த கம்யூனிஸ்ட் கட்சி திரு மாரிமுத்து ஐயாவை திருத்துறைப்பூண்டி வேட்பாளராக நிறுத்தினா விவசாயிகள் அனைவரும் அவருக்கு நிச்சயம் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினைச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலில் திரு மாரிமுத்து ஐயாவை வேட்பாளராக நிறுத்தினாங்க. மாரிமுத்து ஐயா வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதும் ஐயாவுடைய எளிமையான வாழ்க்கை பற்றி சமூக ஊடகங்கள் முழுக்க பேசப்பட்டது. திருத்துறைப்பூண்டி தொகுதி முழுவதும் இவருக்கு ஆதரவான அலை வீசியது. அதன் பிறகு வாக்கு கேட்க ஐயா வீடு வீடாக செல்ல ஆரம்பித்தார். அந்த சமயத்துல ஐயாவின் வாழ்க்கையில நெகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று நடந்தது. ஐயா வீடு வீடா வாக்கு கேட்டுக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப அந்த தெருவில் வசிக்கும் ஏழை விவசாயி ஒருத்தர் தன்னோட மனைவி கிட்ட, இந்த எலெக்ஷன்ல மாரிமுத்துன்னு ஒருத்தர் நிக்கிறாரு, அவர் ரொம்ப நல்லவர், அவர் ஜெயிச்சு வந்தா மக்களுக்கு நல்லது செய்வாரு, ஆனா அவர் ரொம்ப ஏழை, செலவுக்கு கூட பணம் இல்லாம கஷ்டப்படுறாருன்னு சொல்லியிருக்காரு. இத பக்கத்துல இருந்து கேட்டுக்கிட்டு இருந்த அவரோட மகள் அபிநயா தன்னோட அப்பாவை பார்த்து, அப்பா, நான் உண்டியல்ல சேர்த்து வச்சிருந்த பணத்தை அவர்கிட்ட கொடுக்கட்டுமான்னு கேட்க தன் மகளை நினைச்சு கண்கலங்கி போன அந்த தந்தையும் சம்மதம் தெரிவிச்சிருக்காரு. ஓட்டு கேட்டு அந்த ஏழை விவசாயி வீட்டுக்கு வந்தாங்க ஐயா. அப்ப அந்த சிறுமி சிறுக சிறுக தான் சேர்த்து வச்சிருந்த உண்டியலை அனைவரும் முன்னாடியும் உடைச்சி அதிலிருந்த ரூபாய் ஆயிரத்தி ஏழையும் அப்படியே ஐயாவிடம் எடுத்து கொடுத்தாங்க அந்த சிறுமி. அந்த காசை வாங்கிக்கிட்ட ஐயா கண்கலங்கி நின்னாங்க. இந்த தேர்தல்ல இந்த மாதிரியான மக்களுக்காக நான் நிச்சயம் ஜெயிச்சே ஆகணுங்கிற வைராக்கியமும் துடிப்பும் உத்வேகமும் அவருக்குள்ள மேலோங்க ஆரம்பிச்சுது. திரு மாரிமுத்து ஐயா தன்னோட வேட்பு மனுவில தனது வங்கி கணக்கில் ரூபாய் ஐம்பதாயிரம், மனைவியின் சேமிப்பு ரூபாய் ஆயிரம், மூணு பவுன் தங்கச்சங்கிலி, அறுபத்தி ஆறு சென்ட் விவசாய நிலம் மட்டுமே இருந்ததாக தெரிவித்தாங்க. தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டப்பேரவை தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களில் குறைந்த சொத்து மதிப்பு உள்ளவர் இவராக மட்டுமே இருந்தார். ஆனால் ஐயாவை எதிர்த்து போட்டியிடும் வேட்பாளரின் சொத்து மதிப்போ இருபது கோடிக்கு மேல் இருந்தது. சில ஆயிரங்களை மட்டுமே வைத்திருக்கும் மாரிமுத்து ஐயா பல கோடிகளை வைத்திருக்கும் ஒருவரை எதிர்த்து வெற்றி பெற முடியுமா என்ற கேள்வியும் அப்போது எழுந்தது. காசு கொடுக்கறதாலேயே மக்கள் ஓட்டு போட்டுற மாட்டாங்க, அவங்க ஒன்றும் அந்த அளவுக்கு முட்டாள் இல்லை. மக்கள் மனசுல யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் நிச்சயம் ஓட்டு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலில் திரு மாரிமுத்து ஐயா திருத்துறைப்பூண்டி தொகுதியில போட்டியிட்டு தொண்ணூத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று சட்டமன்ற உறுப்பினரா மாபெரும் வெற்றி பெற்றாங்க. அரசியல்வாதினா நிறைய பணம் வேணும், செல்வாக்கு வேணும், அதிகாரம் வேணும், அப்பதான் அரசியல்ல ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை முழுமையா உடைச்சி உயர்ந்து நிற்கிறார் நம்ம மாரிமுத்து ஐயா. வெற்றி பெற்றதும் முதல் வேலையா தனது நண்பரோட டூ வீலர்ல வேகமா கிளம்பி அந்த உண்டியலை உடைச்சி ஆயிரத்தி ஏழு ரூபாய் கொடுத்தாங்களே அந்த அபிநயாவின் வீட்டிற்கு போய் அபிநயாவை நேர்ல சந்திச்சு தனது நன்றிகளையும் நெகிழ்ச்சியையும் தெரிவிச்சுக்கிட்டாங்க.
MLA ஆகிட்டாரு, இனிமே எப்படி இருக்க போறாரோன்னு சிலர் பயந்துருக்காங்க. ஆனா நம்ம மாரிமுத்து ஐயாவோ அன்னைக்கு எப்படி இருந்தாரோ இன்னைக்கும் அதே போலதான் இருக்காரு. வீட்டில் அனைவருமே ரேஷன் அரிசி தான் சாப்பிட்றாங்க. வீடு முழுக்கவே இன்னும் ஒரே ஒரு குண்டு பல்புல தான் எரியுது. மாரிமுத்து ஐயாவின் மனைவி ஜெயசுதா இன்னும் நூறு நாள் வேலைக்கு தான் போறாங்க. வீட்டில் ரெண்டு மாடு, மூணு ஆடு, பத்து கோழி வளர்க்குறாங்க. மாரிமுத்து ஐயாவின் அம்மா அவங்க காதுக்கு சின்னதா ஒரு தோடு கேட்டு பல வருஷம் ஆச்சு. ஆனா அதை கூட இன்னும் ஐயா எடுத்து கொடுக்கல. ஒன்பது அடி அகலம், இருபத்தோரு அடி நீளம் கொண்ட சின்ன குடிசை வீட்டில் தான் இப்போவும் ஐயா வாழ்ந்து வர்றாங்க. கஜா புயல்ல ஐயாவோட குடிசை முழுமையா சேதம் அடைஞ்சிட்டு அதை சரி செய்ய ஒரு தொண்டு நிறுவனம் நம்ம ஐயாவுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் கொடுத்துருக்காங்க. அதே தெருவில் ஒரு ஏழை விவசாயிக்கு அந்த பணம் கிடைக்கல. உடனே நம்ம ஐயா அந்த ஐம்பதாயிரம் பணத்தையும் அந்த ஏழை விவசாயிக்கு கொடுத்து மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஆனா நம்ம ஐயா அவரோட வீட்டுக்கு என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? ஓலை குடிசைக்கு மேல தார்பாயை போத்தி அழகு பார்த்திருக்காரு. இப்படிப்பட்ட மனிதர்கள் வாழும் சம காலத்துல நாமும் வாழ்கிறோம் என்பதுல நாம் ஒவ்வொருவரும் பெருமைப்பட வேண்டும். திருத்துறைப்பூண்டி தொகுதி முழுக்குமே விவசாயிகள் நிறைந்த பகுதி. அங்க விவசாயத்தை தவிர்த்து வேற எந்த வேலை வாய்ப்பும் அதிகம் கிடையாது. அதனால அங்க இருக்கிற மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதாவது ஒரு அரசு வேலை கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அப்ப நம்ம MLA வா இருக்கிற நம்ம ஐயா கிட்ட வந்து ஏதாவது ஒரு அரசு வேலை கொடுங்கன்னு அடிக்கடி பலரும் வந்து கேட்பது வழக்கமா இருக்கு. இது ஐயாவுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துது. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னு நினைச்ச நம்ம ஐயா டிஎன்பிஎஸ்சி பயிற்சி மையம்னு ஒரு மையத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் சரியான முறையில் அரசு வேலை கிடைக்கிறதுக்கு உதவி செய்ய நினைச்சிருக்காங்க. அதே போல பயிற்சி நிறுவனத்தை ஏற்படுத்தி இப்ப அந்த பயிற்சி நிறுவனம் மூலமா ஏராளமானோர் அரசு வேலைகளையும் பெற்று மகிழ்ச்சியா இருக்காங்க. தன்னை போலவே சேவை மனப்பான்மை கொண்ட ஜெயசுதா என்பவரை திருமணம் செய்து கொண்ட மாரிமுத்து ஐயாவுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். மாரிமுத்து ஐயா போன்ற MLA க்கள் நம்ம ஊர்ல இருப்பது நம்ம பலருக்கும் தெரியாது. ஆனால் இவரை போன்ற எளிமையான நேர்மையான மக்கள் நலன்ல அக்கறையுள்ள தலைவர்கள் தான் நம் சமூகத்திற்கு அவசியம் தேவை. திருத்துறைப்பூண்டிக்கே MLA ஆன பிறகும் சேவை, எளிமை, நேர்மை என்று தனக்கே உரிய அடையாளத்தோடு வாழும் மாரிமுத்து ஐயாவின் வாழ்க்கை இன்றைய அரசியல்வாதிகள் பலருக்கும் ஒரு பாடமாக அமையும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.